தத்துவ ஞானி அரிஸ்டாட்டில், அவரது மாணவன் மாவீரன் அலெக்சாண்டர். உலக வரைபடத்தின் பெரும்பாலான நாடுகளை நாடி ஓடி போர் தொடுத்து வெற்றி கண்டவன். கடற்கரையில் மகிழ்ச்சியோடு காற்று வாங்கிக் கொண்டிருந்த அந்த அரிஸ்டாட்டிலிடம் போய் நின்றான். சொன்னான், உலகையே வென்று மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன் குருவே. அதற்கு ஆசான் அரிஸ்டாட்டில் சொன்னாராம், பார்த்தாயா நண்பா, ஆயிரக்கணக்கான அடுத்த நாட்டு வீரர்களை நாட்டுப்பற்று என்ற பெயரிலே கொன்று குவித்துவிட்டு அத்தனை குடும்ப பெண்களையும் அபலைகளாக்கி விதவைகளாக்கி தலைவிரிகோலமாய் அழுத விழிகளோடு அலைய விட்டுவிட்டு அவர்களது குழந்தைகளை நடுத்தெருவிலே பட்டினி பசியோடு தவிக்க விட்டுவிட்டு ஏராளமான பொருள்களை சூறையாடி விரயம் செய்துவிட்டு அரிய பொருள்களை மட்டும் அபகரித்து திருடி வந்துவிட்டு விலை மதிக்க முடியாத நேரத்தை இப்படி அண்டை நாடுகளின் ஆக்கிரமிப்பிலே அலைக்கழித்து விட்டு வெற்றி பயண பாதையிலே அடுத்தடுத்து அநியாயமாக தன் சொந்த படை வீரர்களையே கூட சொர்க்கத்துக்கு அனுப்பி வைத்துவிட்டு உலகையே வென்றுவிட்ட மகிழ்ச்சியிலே இதோ இந்த அலெக்சாண்டர் இப்படி நின்று கொண்டிருக்க, நமக்கென்று சொந்தமாக ஒரு சதுர அடி நிலம் கூட இல்லாமல் நீயும் நானும் இதோ இங்கே எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் பார்த்தாயா? இப்படி அருகில் வாலாட்டி நின்ற தனது வளர்ப்பு நாயிடம் சொல்லி சொல்லி சிரித்தாராம் அந்த கிரேக்க தத்துவ ஞானி அரிஸ்டாட்டில். ஆக்கிரமிப்பிலே வந்துவிடுமோ ஆத்ம திருப்தி? அடுத்தவரின் ஆஸ்திகளை அடித்து பிடுங்குவதுதான் அரச வீரமா? இதுதான் வீர வரலாறா? மாணவ மாணவிகளின் மனப்பாட பகுதிகளா? எங்கே இப்போது அந்த வீர பேரரசுகள்? ஆம், வீழ்ச்சியடையாத பேரரசு என்று இந்த மண்ணுலகில் உண்டோ?